பிளாக் ஃபவுண்டர் லீடர்கள் அவர் ஒருத்தராக இருக்கிறாரு. அதுக்கு முப்பத்தி ஒன்பதுக்கு பின்னால முப்பத்தி ஒன்பதுல கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போறாரு. நாற்பத்தி ரெண்டுல அந்த கட்சி தடை செய்யப்படுது. முப்பத்தி ஒன்பது ஜூன் இருபத்தி ரெண்டுல அந்த கட்சி ஆரம்பிக்கிறாங்க. கட்சி ஆரம்பிச்சதுல செகண்ட் ரேங்க் லீடரா இருந்த தேவர்ல இருந்து என் ஜி ரங்கா, ஹரிகிருஷ்ண காமத், நாரிமன், சேனாபதி பாபட் இவங்க எல்லாரும் ஜெயிலுக்குள்ள போயிடுறாங்க. இந்தியாவில இருந்து நாற்பத்தி ஒண்ணுல நேதாஜி, இந்த ஃபவுண்டர் லீடர் நேதாஜி இந்தியா விட்டே வெளியே போயிடுறாரு. திருப்பி வந்தாரா வரலையா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுக்கு பின்னால நாற்பத்தி ரெண்டுல இந்த கட்சிக்கு தடை, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம், ஃபார்வர்ட் பிளாக், இன்னைக்கு இந்த விடுதலை புலிகளுக்கு தடைன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தடை. நாற்பத்தி அஞ்சுல ரெண்டாவது உலக யுத்தம் முடிஞ்சதுக்கு பின்னாலதான் இந்த தலைவர்கள் பூரா வெளியே வெளியே வர்றாங்க. வெளியே வந்த பின்னால நாற்பத்தி எட்டுல அது வரைக்கும் காங்கிரசுக்குள்ளதான் ஃபார்வர்ட் பிளாக், காங்கிரசுக்குள்ளதான் கம்யூனிஸ்ட், காங்கிரசுக்குள்ளதான் சோசியலிஸ்ட் கட்சி, தனி இயக்கமாக இருந்ததில்லை. நான் நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வந்தது, சுதந்திரத்துக்கு வந்ததுக்கு பின்னால தனித்தனி கட்சிகளா வர்றாங்க. நாற்பத்தி எட்டுல தனியா வந்தது. நாற்பத்தி எட்டுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தடை செய்யப்பட்டது. இது ஒரு அரசியல் வரலாறு. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தடை செய்யப்பட்டது. கம்யூனிஸ்ட் கட்சி யாரும் கம்யூனிஸ்ட்னு பேசக்கூடாது. எது? சுதந்திர அரசாங்கத்துல, நேருடைய அரசாங்கத்துல இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. இந்த தடை செய்யப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அம்முக்கு வந்து எஸ் ஏ டாங்கே அவங்களுடைய ரெண்டு பேரும் பேச்சு உடன்பாட்டுக்கு பின்னால அந்த தடை நீக்கப்படுகிறது. ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல் வருது. ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் வரும்போதே ஃபார்வர்ட் பிளாக் காங்கிரஸ் இந்த தேசிய அளவுல மிக ரெண்டு எதிர்கட்சிகளா இருக்கு. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சி அட்ஜஸ்ட்மெண்ட்ல உள்ள போயிடுச்சு, காங்கிரஸோட போயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நிலைமை. அந்த ஐம்பத்தி ரெண்டுல தேவர் வந்து இங்க வரும்போது அருப்புக்கோட்டை பார்லிமெண்ட்டுக்கும் முதுகுளத்தூர் சட்டசபைக்கும் போட்டியிடுறார். ஐம்பத்தி ரெண்டுல அருப்புக்கோட்டை பார்லிமெண்ட்டுக்கும் முதுகுளத்தூர் சட்டசபைக்கு ரெட்ட தொகுதியில போட்டி போடுறார். ஒரே சமயத்துல ரெண்டு தொகுதிகளில் போட்டியிடுறார். இந்த ரெண்டு தொகுதிகளையும் போட்டியிட்டு ரெண்டுலையுமே ஜெயிக்கிறார். ரெண்டுலையுமே ஜெயிக்கிறாரு. அதுல ஒன்னு எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எம்எல்ஏவா போறார். அந்த எம்பி பதவிக்கு இடைத்தேர்தல் வருது. அதுல எம்டி ராமசாமி செட்டியார் அப்படின்ற தேவாங்கர் இனத்தை சேர்ந்தவரை ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளரா போடுவார், நியமிப்பாரு. அவரை வெற்றி பெறுவார். அன்னைக்கு ராஜாஜி முதலமைச்சர், ராஜாஜி முதலமைச்சராக இருக்கும்போது இடைத்தேர்தலில் எப்படியும் இந்த தேவருடைய வேட்பாளர் தோக்கடிக்கணும்னு எல்லா முயற்சியும் பண்ணாங்க. ஆனால் நமக்கு வந்து காங்கிரஸ் வேட்பாளர் ராஜாத்தி குஞ்சிதபாதம்னு சொல்லி ஒரு பெண் திருநெல்வேலிக்காரங்க, அவங்க தோல்வி அடைஞ்சு எம்பி ராமசாமி செட்டியார் ஜெயிச்சிருவார். ஜெயித்தது இதே சிஸ்டம் அடுத்த ஐம்பத்தி ஏழு தேர்தலுக்கும் வரும். ஐம்பத்தி ஏழு தேர்தலில் வரும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் பார்லிமெண்ட், ஸ்ரீவில்லிபுத்தூர் பார்லிமெண்ட் பாராளுமன்றம்னு பேரு, முதுகுளத்தூர் சட்டமன்றம். இந்த ஐம்பத்தி ரெண்டுலையும் முதுகுளத்தூரும் அந்த அருப்புக்கோட்டையும் முதுகுளத்தூரும் ரெட்ட மெம்பர் தொகுதி. அதாவது இன்னைக்கு ரிசர்வ் தொகுதி, மலை ஜாதியினர் தாழ்த்தப்பட்ட மக்கள் போட்டியிடக்கூடிய தனித்தனி தொகுதிகளா இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கு அறுபத்தி ரெண்டுக்கு பின்னால. அதுக்கு முன்னாலேலாம் ஒரே தொகுதியில எம்பி ஒரு கேண்டிடேட் போடுவாரு, எம்எல்ஏ ஒரு வந்து பொது வேட்பாளரும் இருப்பாரு, தாழ்த்தப்பட்ட வேட்பாளரும் இருப்பார். ரெண்டு கட்சி. இப்ப காங்கிரஸ் போட்டியிடுதுன்னா காங்கிரஸ்லயே ஒரு பொது வேட்பாளர் இருப்பாரு, ஒரு தாழ்த்தப்பட்ட வேட்பாளர் இருப்பார். ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு பொது வேட்பாளர் இருப்பார், தாழ்த்தப்பட்ட வேட்பாளர் இருப்பார். சில தொகுதிகள்ல அந்த மாதிரி இருந்தது. அந்த மாதிரி வரும்போது ஐம்பத்தி ரெண்டுல அங்க முதுகுளத்தூர் தொகுதியில மொட்டைய குடும்பம் சொல்லி ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளர், மொட்டைய குடும்பன்றவர் ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய வேட்பாளர், தாழ்த்தப்பட்ட வேட்பாளர் குடும்பன் பள்ளர்னு ஒரு பிரிவு, அவரும் ஜெயிக்கிறார், தேவரும் ஜெயிக்கிறார். புரிஞ்சிருச்சா? அதே மாதிரி எம் எம்பிக்கும் போட்டிட்டு எம்பிலையும் ஜெயிச்சிடுறாரு. அடுத்து ஐம்பத்தி ஏழு தேர்தல் வருது. ஐம்பத்தி ஏழுலையும் இதே மாதிரி சுச்சுவேஷன், இதே மாதிரி ஐம்பத்தி ஏழுல இப்போ திருவில்லிபுத்தூர் பார்லிமெண்ட். அந்த திருவில்லிபுத்தூர் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இங்க அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணுது, எப்படியாச்சும் இந்த தேர்தலில் தேவரை தோக்கடிக்கணும், தோக்கடிச்சாகணும் அப்படின்ற ஒரு திட்டத்துக்கு இன்னைக்கு ஆறு சட்டசபை சேர்ந்தா தான் ஒரு பார்லிமெண்ட், ஆறு சட்டசபை சேர்ந்தா தான் ஒரு பார்லிமெண்ட். ஆனா அந்த திருவில்லிபுத்தூர் பார்லிமெண்ட் தொகுதியை மட்டும் பத்து சட்டசபை கொண்ட ஒரு சட்டமன்ற தொகுதி சேர்ந்து ஒரு பார்லிமெண்ட்டா ஆக்குறாங்க. சாத்தூர், விருதுநகர் இந்த பகுதியில் இருக்கிற பூரா சேர்த்து எப்படியாச்சும் இதுக்குள்ள வச்சு அவரை தோக்கடிச்சிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் ஈவேரா பெரியார் தேவருக்கு ஆதரவா இருப்பார். ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் ஜீவானந்தம், பி ராமமூர்த்தி போன்றவங்க எல்லாம் தேவருக்கு ஆதரவா இருப்பாங்க. ஐம்பத்தி ஏழு தேர்தல் நிலைமை நேர் மாறா மாறி இருக்கும். இப்படி இங்க வரும்போது அங்க பார்லிமெண்ட்ல ரெட்ட மெம்பர் தொகுதி விருதுநகர் வேலு குடும்பன்றவர் ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளர். காங்கிரஸ்ல எஸ் எஸ் நடராஜன் எம்பி வேட்பாளர், இவர் தாழ்த்தப்பட்ட பகுதியில் வரக்கூடியவர் இந்த ஆர் எஸ் ஆறுமுகம் சொல்லி திருநெல்வேலிக்காரர், அவரும் பள்ளர் இனத்தை சேர்ந்தவர் தான். அவரும் பக்கம் போட்டி போடுறாங்க. இங்க ஃபார்வர்ட் பிளாக்ல விருதுநகர் வேலு குடும்பன் தேவர். முதுகுளத்தூரை பொறுத்தளவுல அங்க வந்து தேவர் பொது வேட்பாளர், பெருமாள் குடும்பம், தோப்படப்பட்டி பெருமாள் குடும்பன்ற ஒரு ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளர். அவங்க சைடுல வேற ஒருத்தர், இந்த காங்கிரஸ் சைடுல வேட்பாளரா இல்லாம ஒரு சுயேட்சை வேட்பாளரை அவங்க ஆதரிக்கிறாங்க. அந்த சுயேட்சை வேட்பாளருடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா கிருஷ்ணன் பேர், கிருஷ்ணன் பேர். இந்த ஆதரிச்சதுல ரெண்டு இதுலையுமே ஃபார்வர்ட் பிளாக் ஜெயிச்சு, ஐம்பத்தி ரெண்டுலையும் ஜெயிச்சிருது, ஐம்பத்தி ஏழுலையும் ஜெயிச்சிருந்தாங்க. இதை ஜெயிச்சதுக்கு பின்னால தேவர் சொல்றது, எனக்கு மட்டும் இல்லை, நான் அடையாளம் காட்டக்கூடிய மக்களுக்கும் இந்த மக்கள் வாக்களிப்பார்கள், அவர்கள் வெற்றி பெறச் செய்வார்கள். ஃபார்வர்ட் பிளாக் என்பது ஓட்டு வேட்டை ஆடக்கூடிய கட்சி அல்ல, இராணுவ ரீதியான ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புரட்சிகரமான சிந்தனை உள்ள இயக்கம். இருந்தாலும் மக்கள் மத்தியிலே எங்களுக்கும் செல்வாக்கு இருக்கிறது என்று காண்பிப்பதற்காக ஒரு சில இடங்களில் மட்டும் போட்டியிட்டு மக்களுக்கான காரியங்களை இடைக்கால ஒரு அட்ஜஸ்ட்மெண்டாக மக்களுக்கான காரியங்களை பேசுவதற்கு இந்த ஜனநாயக முறையை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்றதுதான் ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய அரசியல் சித்தாந்தம். இந்தபடி அங்க வந்து அவங்க பெருவாரியான வாக்கு இதுகள்லையோ எந்த இடத்துலையும் அவங்க அதிகப்படியான கேண்டிடேட்டுகளை போட்டி போட்டு இது பண்ணிக்கிட்டது இல்லை. இந்த ஜனநாயக ரீதியான ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுரும், அதுல பெரிய பொருளாதார மாற்றத்தை சுதந்திரத்தை கொண்டு வந்துட முடியும் அப்படின்ற நம்பிக்கை ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்ப காலங்கள்ல இருந்து இருந்தது இல்லை. இப்படிப்பட்ட காலத்துல தான் அந்த ஐம்பத்தி ஏழு தேர்தலில் அவங்க தோற்று ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்சதுக்கு பின்னால எம்பியை வச்சுக்கிட்டு எம்எல்ஏவை ராஜினாமா பண்றாங்க. போன முறை எம் எம்பியை ராஜினாமா பண்ணிட்டு எம்எல்ஏவா போனாரு. இந்த முறை எம்பியா டெல்லிக்கு போறாரு. இங்க இடைத்தேர்தல் வருது. மார்ச் மாசம் ஐம்பத்தி ஏழு மார்ச்ல தேர்தல் நடக்குது. அதுக்கடுத்து இடைத்தேர்தல் வந்து ஜூன் ஜூலைல இடைத்தேர்தல் வருது. இந்த இடைத்தேர்தல்ல தன்னுடைய வேட்பாளரா டி எல் சசிவர்ணத்தேவர்ன்றவரை நிறுத்துறாரு. டி எல் சசிவர்ணத்தேவர்ன்றவரை நிறுத்துறாரு. அவங்க அந்த சைடுல யாருன்னா மாயநேரி பாஸ்கரன், அவரும் தேவமார் தான். முன்னால போட்டிட்டதுலையும் சின்னையா அப்படின்ற ஒரு அவரும் தேவமார் தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம வெறும் சமுதாயம்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சமுதாயத்துல இருக்கிற எல்லாரும் தேவமார் தான் நம்மளும் கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அன்னைக்கு தேவரை எதிர்த்து நின்னவங்க எல்லாருமே தேவமார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். அங்க சின்னையா அப்படின்றவர் போட்டியிட்டாரு. இப்போ இங்க மாயநேரி பாஸ்கரன் சொல்லி ஒருத்தர் அவர் போட்டி போடுறாரு. இந்த போட்டியிலையும் காங்கிரஸ் முழு முயற்சியா சென்ட்ரல் ஸ்டேட்டு சேர்ந்து எப்படியாச்சும் இந்த இடைத்தேர்தலில் தோக்க வச்சிடணும். இன்னைக்கு பார்க்குறோம்ல, இடைத்தேர்தல்லாம் நீங்க பத்திரிகையில எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த திருமங்கலம் இடைத்தேர்தல், மதுரை மத்திய தொகுதி இடைத்தேர்தல், என்ன இந்த மதுரை பார்லிமெண்ட் தேர்தல், மேற்கு தொகுதி இடைத்தேர்தல் எல்லாம் எவ்வளவு காசுகள் கொடுப்பாங்க என்னென்ன அப்படின்ற பத்திரிகையில எல்லாம் பார்த்துருக்கீங்க. நாங்கள் நேரடியாக கொஞ்சம் அந்த மதுரையில் மத்திய தொகுதியில் வெறும் ஐநூறுரூவா கொடுத்தாங்க. அப்புறம் மதுரை மேற்குல வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவான்னாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்லிப்போட பிடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே போட்டு போயிடுவாங்க, நேரடியாக கொடுக்காம. இரவு நேரங்களில் வந்து அப்படியே போய் போட்டு போயிடுறது. அது நிறைய பேர் பார்த்துட்டு அவர் ஒரு தேவமாரி தான், அவர் வந்து கந்து வட்டிக்காரரு, வட்டி கொடுக்குறவர். இந்த ரன் வட்டி, மீட்டர் வட்டி, இந்த இதெல்லாம் அவங்க ஆரம்பித்தது அவங்க தான். கேஎஸ்கே ராஜேந்திரன் பேர், அவங்க அப்பா கல்யாணி தேவர், அவங்க தான் ஆரம்பிச்சது. அதனால பெரும்பாலான ஜனங்கள் வந்து இந்த ஆள் தோத்து போயிட்டாருன்னா நீ ஓட்டு போடலன்னு சொல்லி கொடுத்த காசை திருப்பி கேட்பாங்களோ அப்படின்னு நினைச்சு செலவழிக்காமே வச்சிருந்தாங்க. ஒரு ஆயிரம் ரூபா நோட்டு, ஐநூறுரூவா நோட்டு அப்படி. ஆனால் அதுக்கு பின்னால் வந்து இப்போ திருப்பி மத்திய தொகுதியில் இவர் தேர்தல் வந்தது, திருமங்கலத்தில் இடைத்தேர்தல் வந்தது, பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்துக்கிட்டது. அந்த மாதிரி அன்னைக்கு இருந்த அரசாங்கம் எப்படியாவது இந்த தேர்தலில் தோக்கடிக்கணும்னு சொல்லி நினைச்சாங்க. அந்த தோக்கடிக்கணும்னு நினைக்கிறதுக்காக எல்லா வேலைகளும் என்ன, அரசாங்க தரப்பு முழுசா உள்ள இறங்கி அந்த எல்லாருக்கும் பணம், அன்னைக்கு வந்து அரிசி பணம் இப்படித்தான் இந்த மாதிரி இந்த நகை அப்படின்றதெல்லாம் இப்போ வந்துருச்சு. அந்த காலங்களில் நான் அரிசி பருப்பு பணம்ன்றது சில இடங்களில் கலவரம் பண்ணுறதுகளுக்கு ஆட்களுக்கு சாராயத்தை பக்கம் கொடுத்து விட்டு சண்டை போட விடுறது, ஆயுதங்கள் கொடுக்கறது. ஸ்பென்சர்னு ஒரு கம்பெனியில இருந்து அந்த பகுதியில் வேல் கம்புன்றது பிரபலம். வேற எந்த பகுதிகள்லையும் தென் மாவட்டங்களில் தவிர வேறு மாவட்டங்களில் அந்த வேல் கம்பு பார்த்தே இருக்க முடியாது. மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலியில தான் இந்த வேல் கம்பு இருக்கும். கம்பா இருக்கும். அந்த கம்புக்கு மேலே ஒரு கத்தி இருக்கும். அது வந்து ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும். சாதாரணமாக கலட்டி எடுத்துக்கலாம், திருப்பி மாட்டிக்கலாம். அந்த வந்து என்ன சிலம்பு வீச தெரிஞ்சவன் எவ்வளவு பெரிய ஆளாக இருக்க வந்து கூட்டமாக இருந்தாலும் முறியடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கான பெரிய வாய்ப்பாக இருக்கும். அந்த வேல் கம்புகளும் வந்து அந்த பின்னால் வந்த பட்டன் கத்தி மாதிரி டைப்பில் அப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா கத்தி வெளியே வர்றது மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்து பார்த்தாங்க. கலவரங்கள் ஏற்படுத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சு நீங்கள் எதிர்த்து மோதுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டி போட்டாங்க. அந்த போட்டியிலையும் அடுத்து சின்னம் பிரச்சனை வருது. இந்த வழக்கமான ஃபார்வர்ட் பிளாக்குக்கு இந்த சிங்க சின்னம்னு ஒன்று, தேவருடைய என்னன்னா தேவர் படத்தோட சிங்க சின்னம் போடுறாங்கன்னா அவருடைய தேர்தல் சின்னம் சிங்கம். இந்த ரெட்டலை உதயசூரியன் இந்த மாதிரி இருக்கு பாருங்க, அவருடைய தேர்தல் சின்னம் சிங்கம். அதனால நாங்கள் தேவர் படத்தோட சிங்கம் போட்டோம். இன்னைக்கு யார் யார் படங்களையெல்லாம் சிங்கத்தை சேர்த்து போட்டுக்கிறாங்க, எதுக்கு போடுறாங்கன்றது நமக்கு ஒரு ஆசை, அவங்களுக்கு ஒரு ஆசை, அதுல எல்லாரையும் சேர்த்து சேர்த்து போட்டுக்கிறாங்க. அந்த சிங்க சின்னத்தை கிடைக்க விடக்கூடாது.
அப்படின்னு சொல்லி சந்திரபால் நாடார்னு சொல்லி ஒருத்தரை சுயேட்சையா போட வச்சு, அதுல முதல்ல நாமினேஷன் கட்ட வச்சு அந்த சிங்க சின்னம் சுயேட்சை சின்னமாகவும் இருந்ததுனால அதை வாங்கிக்குவாங்க. அப்ப என்ன கடைசியில் இவங்க நாமினேஷன் கடைசி நாள் நாமினேஷன் கிட்ட போயிடுறாங்க. சிங்க சின்னம் இல்லை இல்லை ஏற்கனவே இதுக்கு அலாட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கோ அல்லது அந்த நேரங்களில் இருக்கக்கூடிய சட்டத்துக்கு தகுந்தாப்புல பண்ணிக்கிறதுக்கு முடியாம லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்லேயே அவங்க கொடுத்த யானை சின்னத்தை வாங்கி அந்த யானை சின்னத்துலையும் போட்டு போடுவாங்க. அந்த யானை சின்னத்துல வந்ததுக்கு பின்னாலையும் ஃபார்வர்ட் பிளாக் வேட்பாளரான தேவருடைய வேட்பாளரான சசிவர்ண தேவர் அபரிமிதமான வாக்குகள்னால வெற்றி பெறுவார். போன டைம்ல தேவர் வாங்கின வாக்குகளை விட முந்நூறு வாக்குகள் அதிகம் வாங்கி வெற்றி பெறுவார். இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே. ஒரு இடத்துல இப்ப நாம ரெண்டு பேரும் தோத்து போயிட்டு நம்ம ஒரு போட்டியில வர்றோம், தேர்தல் காலேஜில் தேர்தல் நடக்குதுன்னா தோத்தவங்களுக்கு கோபம் வருமா, ஜெயிச்சவங்களுக்கு கோபம் வருமா? தோத்து போனவங்க வேறு ஜெயிச்சவன் ஜெயிச்சிட்டோன்றதுல இல்லை பரவாயில்ல எல்லாரும் ஓட்டு போட்டாங்க ஜெயிச்சிட்டோன்றதுல மறந்து. ஆனா இங்க என்னன்னா அரசாங்கமே முழுசா நின்று நம்ம இவ்வளவு முயற்சி பண்ணி தேவத்தை தோத்து போயிட்டோம் அப்படின்ற கோபம் வந்து ஆத்திரப்பட்டு அந்த ஜனங்கள் மத்தியில இவங்க எந்தெந்த பகுதிகளில் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சு நிறைய பணம் பொருள் செலவு செஞ்சாங்களோ.